Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இன்று நாம் பார்க்க போவது ஆதம் நபிதான் சிவன் என்று நாம் அநேக வீடியோக்களில் தெரிவித்திருந்தோம். அந்த வகையில் இன்று நாம் ஆதம் நபி பற்றி தெரிந்து கொள்வோம். அதே நேரத்தில் சிவனை பற்றியும் புரிந்து கொள்வோம். ஆதம் ஆபிரகாமிய சமயங்களின்படி கடவுளால் படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆவார். இந்த உலகத்தில் நம்ம யாருக்கிட்டையாவது இந்த உலகத்தோட முதல் மனிதன் யார் அப்படின்னு சொன்னால் 99% ஆதம் நபி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க. சிலர் தான் படிப்புடைய அறிவின் மூலமாக குரங்கிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மனிதன் முதல் மனிதன் என்று சொல்லக்கூடியவர் ஆதம் நபியாகத்தான் இருந்திருக்கிறார். ஆதம் நபி இஸ்லாம், பஹாய் ஆகிய மதங்களில் இறை தூதராக கருதப்படுகிறார். ஆதம் இறைவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதர் என்று விவிலியமும் குரானும் கூறுகின்றன. இந்த உலகத்தை படைத்த இறைவன் அதில் வாழ்வதற்கு ஏற்ற சமுதாயமாக மனிதனை படைக்க எண்ணி தனது எண்ணத்தை மலக்குகளிடத்தில் சொல்லி காட்டினான். அந்நேரத்தில் அந்த மலக்குகள் இறைவனின் எண்ணத்தை ஆட்சேபித்து கருத்தை தெரிவித்தார்கள். இதனை திருமறை குரான் இவ்வாறு சொல்லி காட்டுகிறது. பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறியபோது, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகள் அற்றவன் என்று உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். இறைவன் தன்னுடைய பிரதிநிதியாக இந்த மண்ணில் வாழப்போகும் மனிதனாக முதன் முதலில் படைத்தது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். இவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். ஆதம் அலை அவர்களை படைத்தல். நபியே, உங்களது இறைவன் மலக்குகளை நோக்கி நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை ஆதமை நிச்சயமாக ஏற்படுத்தப் போகிறேன் என கூறிய சமயத்தில் அதற்கு அவர்கள், பூமியில் விஷமம் செய்து இரத்தம் சிந்தக்கூடிய சந்ததிகளை பெறும் அவரை அதில் உன்னுடைய பிரதிநிதியாக ஆக்குகிறாயா? நாங்களோ உன்னுடைய பரிசுத்த தன்மையை கூறி உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கவன், நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நிச்சயமாக நான் நன்கறிவேன் என கூறிவிட்டான்.